Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் பூர்வீகம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். தமிழ் திரைப்படத்திற்கு தமிழ்ல டைட்டில் வச்ச இயக்குனர் தயாரிப்பாளர்களுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட திரை விமர்சனம் போறதுக்கு முன்னாடி kuttyma tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனை காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil TV சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. தமிழ்ல டைட்டில் வச்ச இயக்குனர் தயாரிப்பாளருக்கு நன்றி கிடையாது, பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட டைட்டில் வந்து பூர்வீகம். பூர்வீகம்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. இப்ப பூர்வீகம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப என்னோட தாத்தா, தாத்தாவோட அப்பா, இவங்க பிறந்த அந்த ஊர் இருக்குல்ல, அந்த ஊரு, அந்த சமுதாயம், அந்த ஜாதி, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பூர்வீகம்னு சொல்லுவாங்க. இப்ப வந்து இவங்க வந்து இப்ப ஒரு சிலர் என்ன பண்ணிருப்பாங்கன்னா ஆந்திரால பிறந்திருப்பாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க தமிழ்நாட்டுல இருப்பாங்க. சிலர் தமிழ்நாட்டுல பிறந்துட்டு ஆந்திரால போய் செட்டில் ஆயிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து பூர்வீகம் எதுன்னு கேட்டீங்கன்னா சொந்த ஊர், சொந்த விஷயங்கள் எதுன்னு கேட்டீங்கன்னா எங்க பிறந்தாங்களோ அதுதான் அவங்களுடைய பூர்வீகமா இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப பாகிஸ்தான் வந்து இந்தியாவில இருந்து பாகிஸ்தான் பிரிஞ்சது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானை பிரிக்கும் போது அங்க அந்த பகுதியில இருந்த இந்துக்கள்லாம் கூட வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்தாங்க, இந்தியாவுக்கு வந்தாங்க. அப்ப அவங்களுடைய பூர்வீகம் எது? அந்த பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு சில பகுதிகள். இதுதான் வந்து அந்த பூர்வீகம்ங்கிற வார்த்தைக்கான அர்த்தம். இப்ப இந்த படத்தோட கதைக்கு போகலாம். இந்த படம் கதை வந்து பாத்தீங்கன்னா 1950, 1990, இந்த 2000 இந்த காலகட்டங்கள்ல மூணு காலகட்டங்கள்ல நடக்கிற மாதிரியான ஒரு கதை. அந்த 1950, 55 அந்த காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு வந்து விவசாயம் பாக்குறாங்க, கல்யாணம் பண்றாங்க, மைனுக்கு கல்யாணம் பண்றாங்க. அப்புறம் அவருக்கு ஒரு மகன் பிறக்கிறாப்புல. அவர் வந்து பாத்தீங்கன்னா வெளியூர்ல போய் படிக்கணும் 90ஸ்ல. அப்புறம் அவங்க வந்து இது பண்றாங்க. அவருக்கு ஒரு அம்மா அப்பா இங்க பிள்ளையெல்லாம் பார்க்க வராங்க. பார்க்க வந்தா மருமக கொடுமை, அதாவது டிவி சீரியல்ல வர மாதிரி மருமக கொடுமை, அது இதுன்னு போயிட்டு இருக்கு. எல்லாம் வழக்கமா நடக்கிற விஷயங்கள் தானே. ஃபேமிலியா இருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கே தெரியும் சில விஷயங்கள்லாம் வந்து மாமனார் மாமியாரை வந்து பொண்ணுங்க மதிக்காம இருக்கிறதெல்லாம் இந்த படத்துல வந்து இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பையன் பிறக்கிறான். அவன் +2 படிக்கிறான். அப்புறம் காலேஜ் போறேங்கிறான். அவன் சில ஊதாரித்தனமா இருக்கிறான். இவர் வந்து இந்த கதாநாயகன் வந்து அம்மா அப்பாவை தெரியாம போய் பார்த்துட்டு வர்றாரு, ஒய்ஃபுக்கு தெரியாம போய் பார்த்துட்டு வர்றாரு, செலவுக்கு பணம் கொடுக்குறாரு. இப்படி ஒரு கதை போய்கிட்டு இருக்கு. அதாவது இன்னைக்கு நாட்டுல நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து கிருஷ்ணன் அவர்கள், இயக்குனர் கிருஷ்ணன் அவர்கள் வந்து கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்காரு. இந்த படத்தை வந்து டாக்டர் முருகானந்தம் அவர்கள் வந்து தயாரிச்சிருக்காங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாப் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவா போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா படத்தோட செகண்ட் ஹாப் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. ஒரு மெசேஜ், அதாவது இந்த மாதிரியான ஒரு திரைப்படத்தை தயாரிச்ச, ஏன்னா இந்த படம்லாம் வந்து ஓடுமா ஓடாதான்னு வந்து தெரியாது. ஆனா வந்து அதெல்லாம் தாண்டி இப்படி ஒரு நல்ல கதையை தயாரிப்போம்னு ஒரு முடிவெடுத்த டாக்டர் முருகானந்தம் அவர்களுக்கு வந்து இந்த நேரத்துல வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்துல இயக்குனருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கமர்ஷியலான கதையை அவர் தேர்ந்தெடுத்திருக்கலாம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முத்துக்கு முத்தாக, ராசமதுரவனுடைய முத்துக்கு முத்தாக, மாயாண்டி குடும்பத்தார் மாதிரியான ஒரு பேட்டர்ன். ஃபர்ஸ்ட் ஹாப்பை இன்னும் கொஞ்சம் இயக்குனர் வந்து சுவாரஸ்யமா சொல்லியிருந்தா அந்த படம் மாதிரி இந்த படமும் பெரிய அளவுல ஹிட் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூர்வீகம் திரைப்படம் ஃபேமிலி மெம்பர்ஸ், அதாவது தாத்தா பாட்டி பேரன் பேத்தி கொள்ளு பேத்தி கொள்ளு பேரன், இவங்க எல்லாருமே ஒரு 2-3 தலைமுறைகள் வந்து தியேட்டர்ல போய் உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல தமிழ் சினிமா. எந்த விதமான வல்கரான விஷயமும் இல்லை. கிராமத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நான் போய் இப்ப தேட்டர்ல தான் இந்த படத்தை பார்த்தேன். பார்த்துட்டு அங்க பேட்டி எடுக்கும்போது கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு, அது ஒரு 15 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், 15-16 வயசு இருக்கும், நம்ம சேனல்லேயே பேட்டி கொடுத்தது. அப்ப நான் கிராமத்துக்கெல்லாம் நீங்க போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன் அந்த பொண்ணுகிட்ட. போகவே இல்லை அங்கிள் அப்படின்னுச்சு. அதாவது என்னன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு ஒரு 10-15 வயசு, 8 வயசு இந்த மாதிரியான குழந்தைகள்லாம் கிராமத்தையே பார்க்கல. சென்னை சிட்டிலே வளர்றாங்க, பெரிய பெரிய சிட்டில வளர்றதுனால அவங்களுக்கு கிராமம்னா என்னன்னு தெரியல, ஜல்லிக்கட்டுனா என்னன்னு தெரியல, பொங்கல் விழானா என்னன்னு தெரியல, கோயில் திருவிழானா என்னன்னு தெரியல. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிட்டில இருக்கக்கூடிய மக்கள் கிராமங்களுக்கு போங்க, சொந்த ஊருக்கு போய் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, அங்க போய் திருவிழானா என்னன்னு காமிங்க, தாத்தா பாட்டியை காமிங்க, பூர்வீகம்னா என்னன்னு சொல்லுங்க, இப்படித்தான் வந்தோம். எல்லாம் பழைய விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். சும்மா செல்போனை கொடுக்குறோம், லேப்டாப்பை கொடுக்குறோம், டிவியை பார்க்க வைக்கிறோம், பொம்மை படம் கார்ட்டூன் படம் பார்க்க வைக்கிறோம்லாம் வேலையே கிடையாது. அவங்களுக்கு நம்மளுடைய பாரம்பரியம், பூர்வீகம், குலதெய்வம் எல்லாத்தையுமே சொல்லி கொடுக்கணுங்கிறது தான் இந்த இயக்குனர் கிருஷ்ணன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. படம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பா அந்த படத்தை வந்து பார்த்து ரசிக்கலாம். ஓகே தான் படம். நான் பண்ண இந்த ரிவ்யூ பூர்வீகம் படத்தோட திரை விமர்சனம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.